வாழ்க வளத்துடன். அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். எல்லாம் வல்ல இறைவனின் திருவடிகளை என்னுடைய மனம் மொழி மெய்களால் போற்றி பணிகின்றேன். நம்முடைய வாழையடி வாழை யூடியூப் சேனலில் வைகறை வைரங்கள் என்ற தலைப்பின் கீழ் நேற்றைய பதிவில் திருவாரூர் பிறக்க முத்தி என்ற பகுதி ஒன்றினை வழங்கியிருந்தேன். இன்றைய வைகறை வைரங்கள் பதிவில் திருவாரூர் பிறக்க முத்தி என்ற பகுதி இரண்டினை வழங்குகின்றேன். இதற்கு முந்தைய பதிவில் திருவாரூர் என்பது நமது உடலில் உள்ள மூலாதார சக்கரத்தை, அதாவது ஆற்றல் மையத்தை குறிக்கின்றது என்பதை விளக்கி கூறியிருந்தேன். தலைப்பின் உண்மை பொருளை புரிந்து கொள்வதற்கு முன்பாக முத்தி என்றால் என்ன என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். முத்தி அல்லது மோக்ஷம் என்பது விடுதலை என்ற பொருள் உடைய ஒரு வார்த்தை. விடுவது வீடு, பெறுவது பேறு என்று கூறி வீடு பேறு என்று தமிழ் கூறுகிறது. எதை விடுவது, எதை பெறுவது? பற்றுக்களை, அடையாளங்களை விடுவது வீடு எனப்படும். பற்றுக்களுக்கும் அடையாளங்களுக்கும் காரணமாயிருப்பது நான் என்கின்ற தன்முனைப்பு அல்லது அகங்காரம். நான் என்ற உணர்வு அல்லது அகங்காரம்தான் நம் இருத்தலுக்கே காரணமாகிறது. அகங்காரம் என்றால் எழுச்சியை தரும் ஒரு வகை உணர்வு. இந்த உணர்வு அனைத்து உயிரினங்களிடமும் இருக்கின்றது. எனவே அகங்காரத்தை உயிர்குணம் என்று கூட கூறலாம். இந்த அகங்காரத்தின் வலிமை குறைய குறையத்தான் நான் என்று கூறுவது எது என்றே புரியும். நான் யார், ஹூ ஆம் ஐ என்ற கேள்விக்கு நமக்கு விடை கிடைப்பதில்லை. இதற்கு மிக முக்கிய காரணமே இந்த அகங்காரம்தான். இந்த அகங்காரத்தை தணிக்க நமக்கு உதவுபவர்தான் ஒரு உண்மையான குருநாதர். எனவே குரு என்றால் ஏதோ மந்திர உபதேசம் கூறி நம் வாழ்க்கையை தலைகீழாக புரட்டி போட்டு விடுவார் என்று கற்பனை செய்யாதீர்கள். உங்களின் அகங்காரம் தணிக்கப்பட வேண்டுமென்றால் அது உங்களால் மட்டுமே சாத்தியம். இதற்கு குரு ஒரு கருவியாக அல்லது வழிகாட்டியாக மட்டுமே செயல்படுவார் என்ற செய்தியை முதலில் நன்கு விளங்கிக் கொள்ளுங்கள். இந்த அடிப்படை புரிதல் இல்லாத காரணத்தினால்தான் அணிந்திருக்கும் சமய அடையாள சின்னங்களின் அடிப்படையில் ஒருவரை குரு என்று கூறுகின்றீர்கள். உண்மை குருவானவர் சமய அடையாள சின்னங்களை அணிந்திருக்க வேண்டும் என்று எந்த கட்டாயமும் இல்லை.
உடலும் உயிரும் வேறு வேறு என்பது நமக்கு புரிகின்றது. மரணத்திற்கு பிறகு உடல் இயக்கமற்று கிடக்கின்றது என்ற ஒன்றின் மூலமாக உடலை இதுவரை இயக்கிக் கொண்டிருந்தது வேறு ஒரு பொருள் என்றும் புரிகிறது. ஆனால் நமக்கு புரியாத புதிர், அந்த பொருள் எது, அது எப்படிப்பட்டது, அது உடலில் எந்த பகுதியில் இருக்கின்றது போன்ற விடை காண முடியாத வினாக்கள் பல இருக்கின்றன. நம்முடைய மரபில் தோன்றிய மெஞ்ஞானிகள் உடலுக்கு வேறான அந்த பொருளை உயிர் அல்லது ஆன்மா என்ற பெயரால் கூறினார்கள். உள்ளம் என்ற வார்த்தை கூட உயிரை குறிக்கின்ற ஒரு மாற்றுச் சொல்தான். உடலுக்கு வேறான இந்த பொருள் உடலில் தங்கி இருந்து கொண்டு உடலை இயக்கிக் கொண்டிருக்கின்றது. சரி, உடலை இயக்கிக் கொண்டிருக்கின்ற அந்த பொருள், அதாவது ஆன்மா, தன்னிச்சையாக இயங்கும் ஆற்றல் உடையதா என்றால் அதுவும் இல்லை. உயிருக்குள் உயிராய் சிவம் என்ற பேரறிவு பொருள் இருந்து இயக்க உயிர் உடலை இயக்குகின்றது. இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க என்று மாணிக்க வாசகர் பாடுகின்றார். இங்கு மாணிக்க வாசகர் நெஞ்சு என்று கூறுவது நம் மார்பு பகுதியான உறுப்பை அல்ல, உடலுக்கு உள்ளே உள்ள உயிரை என்று புரிந்து கொள்ள வேண்டும். எனவே சிறு துளி அளவு கூட சுய ஆற்றல் இல்லாத உயிர் தன்னை ஆற்றல் பொருளாக கருதுவதும் தான் தான் உடலை இயக்குகின்றேன் என்று கருதுவதும் ஒரு மிகப்பெரிய மாயை. இந்த மாயை கருத்து எழுச்சி அடைவதற்கு உதவுகின்ற உணர்வினைத்தான் அகங்காரம் என்று கூறுகின்றார்கள். சரி, நம் உடலுக்குள்ளே குடியிருக்கும் அல்லது தங்கியிருக்கும் உயிர் அல்லது ஆன்மா உடல் என்ற உயிரற்ற அறிவற்ற ஒன்றுடன் இரண்டர பின்னி பிணைந்திருக்கின்றது. இந்த பிணைப்பின் காரணமாகத்தான் நான் என்பது என் உடல் என்ற மாய கருத்து பலமாக எழுகின்றது. எனவே நம்மை பொறுத்தவரையில் நான் என்பது நம் உடல் என்ற புரிதலில்தான் இருக்கின்றது. இந்த கருத்திலிருந்து முதலில் நாம் வெளியேறினால்தான் உயிர் அல்லது ஆன்மாவின் உண்மை இயல்புகளை நாம் உணர முடியும். இதுவரை கூறப்பட்ட விளக்கங்கள் வாயிலாக உயிர் அல்லது ஆன்மா என்ற ஒன்று உடலுடன் பந்தப்பட்டு இருக்கின்றது என்ற உண்மை புரிகிறது. இவ்வாறு உயிரானது உடலுடன் பந்தப்பட்டு இருக்கும் வரையில் ஆன்மாவின் உண்மை இலக்கணம் என்னவென்று நாம் அறிய வாய்ப்பே இல்லை. உடலோடு பந்தப்பட்டு பின்னி பிணைந்து நிற்கின்ற உயிர் என்ற ஆன்மாவினை உடலில் நின்று பிரித்து தனித்து நிறுத்தும் கலைதான் யோகக்கலை. இந்த அதி அற்புதமான யோகக்கலையை ஒரு கைதேர்ந்த யோகியின் வழிகாட்டுதல் மூலமே செய்ய முடியும் அல்லது செய்ய வேண்டும். இதற்கு என்று சில பிரத்யேகமான தியான பயிற்சி முறைகள் இருக்கின்றன.
இந்த பயிற்சி மற்றும் முயற்சிகளை ஒரு யோக குருவின் வழிகாட்டுதல்களோடு செய்ய வேண்டும். இல்லையென்றால் விபரீத விளைவுகள் உண்டாகி உடல்நிலை மனநிலை பாதிப்புக்கு உள்ளாகிவிடும். நாம் நம்மை தகுதிப்படுத்தி கொள்ளாமல் புரிதல் இல்லாமல் யோக பயிற்சிகளை செய்வது மிகவும் ஆபத்தானது. எனவே இந்த வழிமுறை அனைவருக்குமானது அல்ல என்பதை முதலில் நன்கு புரிந்து கொள்ள வேண்டும். முறையான யோக பயிற்சி மூலம் உயிரினை ஆன்மாவினை உடலினின்று தனித்து பிரித்து மூலாதார சக்கரத்தில் நிலைநிறுத்துவதில் வெற்றி பெற்றுவிட்டால் அந்த நபரின் முத்தி பயணம் மிக மிக எளிது என்று புரிந்து கொள்ளுங்கள். இவ்வாறாக உயிரினை உடலினின்று தனித்து பிரித்து மூலாதாரத்தில் நிறுத்துவதைத்தான் முத்திக்கான பிறப்பு என்று கூறினார்கள். மூலாதாரத்தில்தான் குண்டலினி என்ற ஆற்றல் குவிந்து கிடக்கின்றது. இந்த ஆற்றலின் உதவியால் மூலாதாரத்தில் இருக்கின்ற ஆன்மா அல்லது உயிர் மேல் நோக்கி பயணிக்கும். அதாவது பிற ஆற்றல் மையங்களை ஆதார சக்கரங்களை கடந்து ஆக்ஞை என்ற நெற்றி பொட்டினை சென்றடையும். நெற்றி பொட்டு என்ற ஆக்ஞை சக்கரம் காசி என்று பார்த்தோம். இந்த ஆற்றல் மையத்தை உயிர் எட்டி பிடிக்கும் போதுதான் அதை தான் யார் என்ற உண்மையை உணர்ந்து பூரண விடுதலை அடையும். இதைத்தான் காசியில் இறக்க முத்தி என்று கூறினார்கள். காசியில் இறக்க முத்தி என்றால் காசி என்ற ஊருக்குச் சென்று மரணிப்பது என்று பொருள் அல்ல. எனவே திருவாரூர் பிறக்க முத்தி என்றால் மூலாதாரத்தில் உயிர் முத்தி பயணத்தை துவங்கி இருக்கின்றது என்று பொருள். காசியில் இறக்க முத்தி என்றால் உயிரானது மூலாதாரத்திலிருந்து மேல் நோக்கி மெல்ல மெல்ல பயணித்து ஆக்ஞை சக்கரத்தை அடைந்து உண்மை நிலையை உணர்கின்றது என்று பொருள். ஆறாவது சக்கரமான ஆக்ஞை சக்கரத்திற்கும் மேலாக உயிர் தன் பயணத்தை தொடர்கிறது. அது என்ன என்பதை மற்றும் ஒரு பதிவில் கூறுகிறேன். இங்கே பகிரப்பட்ட செய்திகள் அனைத்தும் நான் அறிவாக அறிந்து கொண்டவைகள் மட்டும்தான். அறிவால் செயல்முறைகளை மட்டுமே கூற இயலும், அனுபவத்தை கூற இயலாது என்று புரிந்து கொள்ளுங்கள். எனவே மேற்கண்ட முறையில் அனுபவம் உடைய உண்மை குருநாதர்களை நாடி உங்களின் ஐயங்களை போக்கிக் கொள்ளுங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன். செய்திகள் அனைத்தும் கேட்பதற்கு எளிமையாகவும் சுவாரஸ்யமாகவும் இருக்கும். ஆனால் நடைமுறை அனுபவம் என்பது மிக மிக கடினமான ஒன்று என்பதையும் ஏற்றுக்கொண்டாக வேண்டும். இந்த பதிவின் நோக்கம் திருவாரூர் பிறக்க முத்தி காசியில் இறக்க முத்தி என்ற வாசகத்தின் உண்மை பொருளை விளக்குவது மட்டும்தான். திருவாரூர் பிறக்க முத்தி என்று கூறும்போதும் எழுதும்போதும் மிக முக்கியமாக கவனிக்க வேண்டிய ஒரு எழுத்து இப் என்ற எழுத்து.
இந்த இப் என்ற எழுத்தினை சேர்க்காமல் திருவாரூர் பிறக்க முத்தி என்று எழுதினாலோ உச்சரித்தாலோ அது திருவாரூர் என்ற ஊரினை குறிக்கும். எனவே இவ்வாறு எழுதுவதும் உச்சரிப்பதும் பிழை என்று தெரிந்து கொள்ளுங்கள். திருவாரூர் பிறக்க முத்தி என்று இப் என்ற சந்தி எழுத்தைச் சேர்த்து எழுதினாலும் உச்சரித்தாலும் அது உயிர் என்ற ஆன்மா மூலாதாரத்தில் தனித்து நிற்கும் நிலை என்று புரிந்து கொள்ளுங்கள் என்று கூறி இன்றைய நாள் பதிவை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன். அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கும் மகிழ்ச்சியுடன் உங்கள் ராதாகிருஷ்ணன்.